அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் அதிகாலை நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன அதிசயம் நிகழ்கிறது, என்ன மாற்றம் நிகழ்கிறது? அந்த நேரத்தில் நாம் எழுந்து தியானம் செய்தாலோ, பிரார்த்தனை வைத்தாலோ, கோரிக்கை வைத்தாலோ, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு செய்தாலோ நம் வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அது நடந்துருமா, அல்லது சீக்கிரம் நடந்துருமா? இப்படி நிறைய பேர் சொல்கிறாங்களே, இதனுடைய அடிப்படை உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க, இந்த அதிகாலை மூன்றரை டு நாலு அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுடைய பீனியல் சுரபின்னு ஒன்று இருக்கும் மூளைக்குள்ள, பீனியல் கிளாண்ட். அதில் டிஎம்டி என்கின்ற மூலப்பொருள் என்பது அதிகமாக சுரக்கும் நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிஎம்டி அப்படிங்கிற மூலப்பொருள் அதிகமாக சுரக்கும் போது உங்களுக்கும் உங்களுடைய இறை வழிகாட்டுதலுக்கும் உண்டான தொடர்பை அது வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கும். கனவுகள் என்பது வந்து ரொம்ப பிரமாதமாக வரக்கூடிய நேரமும் கூட அதுதான். உங்களுக்கு டிவைன்லி எக்ஸ்பீரியன்சஸ் நடக்கக்கூடிய நேரம் அது அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் இறை வழிகாட்டுதற்கும் உண்டான தொடர்பை உறுதிப்படுத்துறதுனால இங்கே இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, தேவர்கள் விழித்தெழும் நேரம், அவங்க தூங்கி எந்திரிச்சு அப்போ தான் எந்திரிப்பாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம பிரார்த்தனைகளில் சொன்னோம்னா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, வேறு எதுவும் அவங்களுக்கு இருக்காதுன்னு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, புராண கதைகள் வழியாக பார்க்கக்கூடிய நிஜம். அது அல்ல, தேவர்கள் என்றைக்குமே தூங்குறதில்ல, புரியுதுங்களா? அவங்க எப்பவுமே விழிப்பு நிலையில் தான் இருப்பாங்க. தூக்கம் என்பது மனிதனுக்குத்தான். அப்போது சில அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா, South American continents, Peru, Mexico, ayahuasca அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் வச்சுருக்காங்க. ரெண்டு செடிகள் வந்து ஒரு வேரையோ ஒரு செடியும் ரெண்டு கலக்கி ஒரு கஷாயம் மாதிரி குடிப்பாங்க. அது குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்குள்ளே நிறைய டிஎம்டின்ற மூலப்பொருள் நிறையவே இருக்கும். இதை குடிச்சிட்டு அவங்க தியானத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள டிவைன் எக்ஸ்பீரியன்சஸ் நடக்கிறதும், அவங்களுக்குள்ள இறை வழிகாட்டுதல் என்பது அவர்களை கைட் பண்ணுறதை புரிஞ்சுக்கிறதும், அவங்களுக்கு வந்து தனக்குள்ளே ஏதாவது ஒரு தடைகள்லாம் வச்சுருந்தாங்கன்னா, மனத்தடைகள் வச்சுருந்தாங்கன்னா அதை அவர்களுக்கு உணர்ந்து கொள்வதுமாய் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நடக்கும். இதுக்கு பேர் அயவாஸ்கா ரிட்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போவாங்க. அப்போது உங்களுக்கு அந்த டிஎம்டிங்கிற மூலப்பொருள் உங்கள் மூளையில் அதிகம் சுரக்கும் நேரம் என்பது அதிகாலை அந்த மூன்றரை டு நாலு. இந்த டிஎம்டிங்கிற மூலப்பொருள் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு டிவைன்லி எக்ஸ்பீரியன்சஸ் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது அந்த அதிகாலை நான்கு மணிக்கு மட்டும்தான் அது அதிகம் சுரக்குமானா, எஸ், அந்த டைமில் தான் அதிகம் சுரக்கின்றது பொதுவாக ஒரு நார்மல் பீயிங்க்கு. அப்போ நான் அந்த கோரிக்கை அந்த டைமில் வச்சா எனக்கு வந்து பிரார்த்தனை நிறைவேறுமான்னு கேட்டிங்கன்னா, அதில் சின்ன புரிதல் தேவை. அதாவதுங்க, நீங்கள் கோரிக்கை இப்போ சொன்னாலும் கடவுள் கேட்பார். கடவுளுக்கு ஒன்றும் காது செவிடல்ல, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அவர் காதை கொஞ்சம் கூர்த்திட்டு வச்சிருக்கிறாருன்னு அல்ல.
உங்களுக்குண்டான டிவைன் இன்ஸ்பிரேஷனை, அவங்களுக்கு உங்களுக்கு உண்டான இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிற தன்மையில் உங்கள் மனம் இருப்பதற்கு அந்த மூன்றரை டு நாலு என்பது உதவும். அப்போது நீங்கள் வந்து ஒரு தயார் நிலையில் இருப்பீங்க, ஒரு நல்ல ஆண்டனா மாதிரி இருப்பீங்க. அந்த இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிறதுக்கோ உங்களுக்குள்ள ஒரு டிவைன் இன்ஸ்பிரேஷன்ஸ் வரும். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நிகழ வேண்டும் என்ற அந்த அவசியமும் கிடையாது. உங்களுடைய உடலும் மனமும் ஒருங்கிணைவில் இருக்கணும். அந்த நாலு மணிக்கு உடல் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, ஏன்னா உங்கள் உடம்புக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு பாடி சைக்கிள் இருக்குது. அது வந்து நான்கு மணிக்கு எந்திரிப்பது அல்ல அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் எழுந்திரிச்சிங்கனாலும் பெருசாக நீங்கள் வந்து நீங்கள் அந்த மெடிடேஷனுக்குள்ளே போக முடியாது, தூக்கம் தான் வரும். அப்போ நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் எழுந்திரிச்சு உங்களை நீங்கள் வந்து க காயப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட ஸ்லீப் சைக்கிள் டிஸ்டர்ப் ஆகும், உங்களோட மைண்ட் ஒரு மாதிரி ஆகிடும், மய மய மயன் இருக்கும் உங்களோட மைண்டு. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ண வேண்டிய வேலையை செய்ய முடியாது. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயம் நீங்கள் எந்திரிச்சே ஆகணும், எந்திரிச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்கன்னு சொல்லி ஒரு மார்க்கெட்டிங் எப்படி கொடுக்குதுன்னா, ஏதோ அந்த நேரத்திற்குள் தான் மிகப்பெரிய சக்திகள் அடங்கி உள்ளதுன்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இல்லை, சக்தி என்பது உங்களுடைய சக்தி தான். அதை மேனிப்புலேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான அந்த டைமிங் மூன்றரை டு நாலு. ஏன்னா உங்கள் மூளைக்குள்ளே தான் அந்த அதிசயம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, அது வெளியில் இல்லை. அந்த நிகழக்கூடிய அந்த சுரபி சுரக்கும் அந்த நேரம் என்பது மூன்றரை டு நாலுங்கிறதுனால அதை யூட்டிலைஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனாலும் நிறைய பேர் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் மாறுதல் நிகழ்ந்து விட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் இல்லை, எழுபது சதவீதத்துக்கு மேல் வந்து இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் மாற்றம் நிகழவில்லைன்னு தான் சொல்லுவாங்க. நான் என்ன கேட்டேனோ அது இன்னும் கோரிக்கை நிறைவேறல, இன்னும் என் வாழ்க்கையில் கஷ்டம்தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இருப்பார்கள். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு தியானம் பண்ணால் நல்லா ஆழ்நிலை தியானம் வருது, எனக்கு பிடிச்சிருக்குன்னா எஸ், அது உங்களுக்கு உண்டான நேரம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்களோட மூளை மூன்றரை டு நாலரை நாலு மணிக்குள்ள அந்த தன்மையில் இருக்குது இல்லையா, அந்த தன்மையை நீங்கள் மற்ற நேரத்துலையும் ரெப்ளிகேட் பண்ண முடியும். இப்போது எனக்கு இறை வழிகாட்டுதல் வந்துட்டு தான் இருக்குது, இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. அதற்கு நேரங்காலம் கிடையாது. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான உற்சாகமான மனநிலை மட்டும் உங்களால் உருவாக்க தெரிஞ்சதுன்னு சொன்னால், எந்த விஷயம் எனக்கு அதிக ஆர்வத்தை கொடுக்குதோ உற்சாகத்தை கொடுக்குதோ அதில் மட்டும் நான் செயல் வடிவம் கொடுத்து கொண்டே இருப்பேன், என்னோட எனர்ஜிங்கிறத அதுக்கு மட்டும்தான் நான் செலவு பண்ணுவேன்னு சொன்னால், இந்த மனம் என்பது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இறை வழிகாட்டுதலோட இணைஞ்சே இருக்கும். அது நேச்சுரலாக இணையிற டைம் அப்படிங்கிறது வந்து இந்த மூன்றரை டு நாலு கனவுகள்லாம் ஜாஸ்தி வரும். பட் நீங்கள் கான்ஷியஸாகவே உங்களுக்குள் பிரம்ம முகூர்த்தத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஒரு சினிமா நடிகர் இருக்கார், அவர் ஷூட்டிங் போகிறாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு நல்ல முழு ஈடுபாட்டோட விரும்பி ரசித்து அந்த தொழிலை செய்கிறாரு. ஆனால் நைட்டு நல்ல குழந்த மாதிரி தூங்குறாருன்னா அவருக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு எந்த தியானமும் செய்ய தேவையில்லை. ஏன்னா அவர் தன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்குறாரு. ஒரு பெரிய ஒரு பெட் ஒரு நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கிறீங்க, கடையில் அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு ஒரு முழு ஈடுபாடு இருக்குது. ராத்திரி ஒரு மணி வரைக்கும் ப வேலை செஞ்சுட்டு தான் போய் ப ஒரு மணிக்கு தான் தூங்குறீங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அஞ்சரை மணிக்கு மார்க்கெட்டுக்கு எந்திரிக்கணும்னா அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாலே போதுமானது. ஏன்னா பகலில் நீங்கள் வந்து உற்சாகமாக தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலையை தான் செய்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க பிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் எழுந்திருங்கள், தியானியுங்கள். உனக்கு என்ன வேணும் கேளு சாமி. அதாவது உனக்கு என்ன வேணும், நான் வாழ்க்கையில் எனக்கு என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறேன், அந்த மாற்றத்திற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். தியானம் செய்யுங்கள். அந்த கோரிக்கையை உங்களை உங்கள் நீங்கள் இறைவன்ட்ட நீங்கள் வேண்டலாம். செயல் வடிவத்தை பகலில் கொடுத்தாக வேண்டும். என்ன கேட்குறீங்களோ அது பூமியில் உங்கள் கண்ணுக்கு முன்னாலே ஒரு நிஜமாக தெரியணும்னா அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுத்தாக வேண்டும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட எனர்ஜி தான் நீங்கள் மேனிப்புலேட் பண்ணுறீங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தி. அந்த பிரம்ம முகூர்த்தம் இல்லாமல் உங்களோட எனர்ஜியை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்னா, உங்களோட உற்சாகமான மனநிலை இருந்ததுனாலே உங்களோட அலைவரிசை உயரும். அலைவரிசை உயர்ந்ததுன்னு சொன்னாலே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன உங்களுக்கு அந்த டிஎம்டின்ற மூலப்பொருள் இருந்ததோ அது it will secrete when you follow your passion at this moment. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு உண்டான எஃபெக்டை உங்களோட மூளை ரெப்ளிகேட் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் ஏதோ ஒரு அதிசயம் அற்புதம் நடக்குதுன்னு அதை லாக் பண்ணிட்டு செயல் வடிவம் கொடுக்காம இருந்தீங்கன்னா அது கோரிக்கை நிறைவேறாமையாக தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கை என்பது பெருசாக நீங்கள் க கனவுகளை லட்சியங்களை அடைய முடியாது. அப்போது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஃபோர்ஸ் பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலே பேஷனேட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் you are already in Brahma Muhurtam twenty four bar seven. ஆனால் எனக்கு இந்த நாலு மணிக்கு எந்திரிக்கிறதுல என்னோட பாடி ஒத்துழைக்குது, நான் தியானம் செய்வது எனக்கு பிடிச்சிருக்குன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய டிவைன் எக்ஸ்பீரியன்சஸ் நடந்துச்சுன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷப்படுங்க. ஆனாலும் செயல் வடிவத்தை நீங்கள் பகலில் கொடுத்தாக வேண்டும். அப்போது தான் நீங்கள் மெட்டீரியலைஸ் ஆகும், Manifestation ஆகும். புரியுதுங்களா? இந்த புரிதலோட இருங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா ச வீடியோக்களும் வந்து இந்த நாலு டு அஞ்சில் சூட்சமம் இருக்குது, நாலு டு அஞ்சில் சூட்சமம் இருக்குன்னு சொல்லி உங்களை கவர் பண்ணுறாங்க. நீங்கள் அதற்கு வயப்படுகிறீர்கள். ஆனால் அதெல்லாம் பயன்படுத்தினா என் வாழ்க்கை மாறுதான்னு நீங்கள் ஒரு செல்ஃபாக ஹானஸ்ட்டாக ரீஅசஸ் பண்ணி பார்க்கணும். எந்த ஒரு அதனால தான் சொல்கிறேன், அவன் என்ன உடை அணிஞ்சிருக்கிறான், எப்படி வயசில் இருக்கான், அதெல்லாம் விட்டுருங்க. அந்த உருவத்தை கடந்து ஆன்மீகத்தை பாருங்க. அவன் என்ன சுவைப்பட பேசுகிறான், அதிசய அற்புதம் பேசுகிறான்னா விட்டுருங்க. அதையும் கடந்து அவன் சொல்கிற விஷயத்தை நான் பயன்படுத்தினா என் வாழ்க்கை மாறுதான்னு மட்டும் பாருங்க. அங்கே தான் உண்மை இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணுங்கிறது தான் உங்களுடைய ஒரே இலக்குன்னு சொன்னால் இது வழி. சரிங்களா? அப்போது டிஎம்டி அப்படிங்கிறத வந்து கான்ஷியஸாகவே நீங்கள் வந்து உங்களோட மனம் உற்சாகமாக இருக்கும்போது மைண்ட், உங்களோட பிரெயின் அந்த அந்த ஃபங்க்ஷனாலிட்டியில் தான் இருக்கும். சரிங்களா? அதனால் பிரம்ம முகூர்த்தத்தை தேடி போய் வர்றதை விட, காத்துட்ருக்கிறத விட இக்கணம் நீங்கள் உருவாக்குங்கள்னு தான் என்னுடைய இறை வழிகாட்டுதல் உங்களுக்கு அன்பாக அன்போடு அதை சொல்லிக் கொள்கின்றது. இந்த மெசேஜ் வந்து காலையில் பத்து பத்துக்கு பத்து பத்துக்கோ பத்து பதினஞ்சுக்கோ. சரிங்களா? என்னோட பிரம்ம முகூர்த்தம் அந்த பத்து பதினஞ்சு தான். இப்போதும் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இருக்கிறேன் நான். சரிங்களா?
உருவாக்குங்கள் உங்களோட பிரம்ம முகூர்த்தத்தை. உங்கள் வாழ்க்கை மாறட்டும். ஆன்மீகம் என்பதே உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு தான் அப்படின்ற ஒரு புரிதலோடு நீங்கள் எந்த ப்ராக்டிஸ் வேணாலும் செய்யுங்க. உங்களை சிரமப்படுத்திக்காமல் பண்ணுங்கள். சரியா? உற்சாகமாக மனம் இருந்ததுன்னு சொன்னாலே எந்த மந்திரமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய ஆர்வத்தில் தான் உங்களுடைய கவனம் இருக்குதுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை மாறிடும். இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டுருப்பீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.